ஒரு நாளை கடப்பதே ஆண்டுடைய பெரிய கிருபை ஏனென்றால் இது கடைசி காலம் கொடிதான ஒரு காலம் நம்மை சுற்றி நடக்கிற நிகழ்வுகளை நீங்கள் பார்க்கும்போது இது கடைசி கால ஆபத்துகள் நிறைந்த ஒரு காலம் இது வேதத்தில் சொல்லப்பட்ட கடைசி கால ஆபத்துகள் இன்றைக்கு தேசத்தில் உலகத்தில் தீவிரமாய் நடந்து கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம் இதுக்கு மத்தியில் நாம் ஒவ்வொரு நாளும் வாழ்ந்து ஒரு புதிய நாளை கடந்து வருவது ஆண்டு பெரிய கருபை ஒரு மாதத்தை கடந்து வருவது என்பது தேவனுடைய அளவில்லாத ஒரு கருபை அதை நினைத்து ஆண்டவருக்கு நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம் ஒரே நாளுக்குள்ள எவ்வளோ பெரிய மாற்றங்கள் உண்டாகிறதை பார்க்கிறோம் அப்போ ஒரு மாதத்திற்குள்ள எத்தனையோ மாற்றங்கள் உண்டாக வாய்ப்பு இருக்கிறது எத்தனையோ ஆபத்துகள் விபத்துகள் நோய்கள் எதிர்பாராத நிகழ்வுகள் சிலரை ஸ்தம்பிக்க பண்ணிவிடுகிறாரு ஆனால் ஆண்டவர் உங்கள் மீதும் என் மீதும் வைத்த கிருபை நிமித்தம் நம்மை பாதுகாத்து தாங்கி நடத்தி வந்திருக்கிறார் ஒருவேளை சில சமயத்தில் சில வியாதியின் தாக்கங்கள் சில மனிதர்களால் வந்த போராட்டங்கள் சில பிரச்சனைகள் கடந்த மாதத்தில் உங்களை கலங்க பண்ணி இருக்கலாம் பயப்படாதங்க இது நம்ம கடந்து செல்லக்கூடிய ஒரு பாதை அவ்வளவுதான் அது நிரந்தரமாய் நம்மோடு தங்க முடியாது அதிலிருந்து நமக்கு விடுதலை கொடுத்து ஜெயம் கொடுத்து நடத்துகிற ஒரு அற்புதமான ஆண்டவர் நமக்கு இருக்கிறார் அதனால பயப்படாதங்க யாத்திராகமும் பதினான்காம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனம் அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி பயப்படாதிருங்கள் இப்ப ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார் கத்தருடைய வார்த்தையை தான் மோசி அறிவிக்கிறார் பயப்படாதிருங்கள் நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கத்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள் இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை இனி என்றைக்கும் காண மாட்டீர்கள் அன்று சொல்லுகிறார் ஸ்டாண்ட் ஸ்டில் அண்ட் சி தல்ஷன் ஆஃப் த லாட் டுடே இன்றைக்கு கத்தர் உங்களுக்கு செய்யப்போகிற ரட்சிப்பை பாருங்கள் பயப்படாதிருங்கள் இன்றைக்கு உள்ள சூழ்நிலை உங்களுக்குள்ளே ஒரு பயத்தை கொடுத்து கொண்டிருக்கலாம் இப்படி ஒரு வியாதி தாக்கிவிட்டது இப்படி ஒரு பிரச்சனை வந்துவிட்டது குடும்பத்தில் இப்படிப்பட்ட ஒரு போராட்டம் வந்து விட்டது வேலையில் பிஸ்னஸில் ஊழியத்தில் நான் கடந்து போகிற பாதையில் பயப்படுத்துகிற மாதிரி ஒரு போராட்டம் வந்துட்டு அப்படி கலங்கி நிற்கிறீங்களா கண்டு சொல்கிறாரு பயப்படாருங்க நீங்கள் பயப்படுற மாதிரி ஒன்று நடக்க போகிறதில்ல சாத்தாசமாக பயம் ஒருத்துவான் அவ்வளோதான் அவனால் செய்ய முடியும் ஆன் ஆண்டவர் சூழ்நிலைகளை மாற்றுகிறவர் பாருங்க இசிறுவேல் மக்களை எகிப்தின் அடிமைத்தனத்தில் இருந்து ஆண்டு ஒரு மோசியை கொண்டு விடுதலையாக்கி கொண்டு வருகிறார் அடிமை விடுதலையாக்கப்பட்டு விட்டார்கள் வனாந்திரத்தில் அவர்கள் நடந்து வர்றாங்க ஒரு புதிய தேசத்துக்குள்ளே போக போகிறாங்க ஒரு பெரிய மகிழ்ச்சி எதிர்பார்ப்பு ஆண்டவர் நமக்கு வைத்திருக்கிற ஒரு பெரிய வாக்குத்தின் தேசம் அந்த ஆசீர்வாத சுதந்திரிக்க போகிறோம் இவ்வளவு நாள் பட்ட பாடுகளுக்கு ஒரு முடிவு வரப்போகிறது என்று ஒரு பெரிய சந்தோஷத்தோடு அவங்க புறப்பட்டு பிரயாணத்தை ஆரம்பிக்கிறார்கள் ஒரு கடல் குறிக்கெடுகிறார் செங்கடல் குறிக்கெட்டு அந்த செங்கடலுக்கு அருகிலே வந்து அவள் பாளையம் இறங்குகிறார்கள் அந்த சமயத்தில் எல்லாம் சந்தோஷமாக பேசி கொண்டு இருந்திருப்பாங்க நான் நூறு வருஷம் அடிமைத்தனத்தில் இருந்தோம் ஆண்டு நம்மை விடுதலை ஆக்கிட்டார் ஒரு புதிய தேசத்தை காணப்போகிறோம் இன்னும் சந்தோஷமாக இருக்க போகிற மகிழ்ச்சி நாட்கள் வரப்போகிறது ஒரு சந்தோஷமாக குடும்பமாக மகிழ்ந்திருந்த சமயம் ஒரு இறைச்சல் கேட்கிறாரு என்னது என்று திரும்பி பார்த்தால் பார்வனுடைய சேனை எகிப்தின் ராஜாவாக இருக்கிற பார்வோன் தன்னுடைய ரத படைகளோடு வருகிறான் மறுபடியும் இவர்களை அடிமைப்படுத்துவதற்காக எகிப்தனுடைய படை என்பது அந்த காலத்தில் ரொம்ப பிரபலமானது அந்த ரத படைக்கு முன்னால் வேறு எந்த படையினு நின்று ஜெயிக்க முடியாது அப்படிப்பட்ட ஒரு பிரபலமான ஒரு பெயர் பெற்ற ஒரு ரத படையோடு கூட பார்வம் மக்களை மறுபடியும் அடிமைப்படுத்தி வந்து கொண்டிருக்கிறான் அந்த சத்தம் காதலே துணிக்கிறது அப்போதான் அவங்களுக்கு ஒரு பயம் உண்டாகிறது ஐயோ நம்ம என்ன செய்வது ஒருவேளை மலைப்பகுதியாக இருந்தால் கூட ஓடி அங்கங்கே போய் தப்பித்து கொள்ளலாம் இந்த பக்கம் கடல் இந்த பக்கம் எதிரியினுடைய சேனை முன்னாலேயும் போக முடியாது பின்னாலேயும் திரும்ப முடியாது ரெண்டுக்கு நடுவேளை ஆபத்தில் அகப்பட்டு கொண்ட ஒரு சூழ்நிலை அந்த சமயத்தில் அவங்க பயப்படுகிறார்கள் மனைவி குழந்தைகள் பிள்ளைகளோடு இருக்கிறோமே சத்துரு வந்து நம்மை சிதறடித்து அடிமையாக்கி விடுவானே என்கிற ஒரு பயம் உண்டாகிறார் அந்த சமயத்தில் தான் ஆண்டவுடைய வார்த்தை அவளுக்கு வருகிறாரு பயப்படாதருங்கள் உங்கள் வாழ்க்கையில் கூட யா ஒரு பக்கம் முன்னேற முடியல தடை இன்னொரு பக்கம் வியாதி ஒரு பக்கம் மனிதரால் உண்டாகிற பிரச்சனை இன்னொரு பக்கம் குடும்பத்துக்குள்ள உண்டாகிற வேண்டாத பிரச்சனை ரெண்டு பக்கமும் இருக்கும் இந்த பக்கமும் போக முடியல அந்த பக்கமும் போக முடியல முன்னேறவும் முடியல இங்கே இருக்கவும் முடியலை ஆபத்து சூழ்ந்து வருகிறது என்ன செய்வது என்கிற ஒரு கலக்கம் சூழ்நிலைகள் நிமித்தமாய் உண்டாகிற ஒரு பயம் பிள்ளைகளை படிக்க வைக்கணும் ஆசை இருக்குது பண வசதி இல்லை படிக்க வைக்கிறதுக்கு வழியும் திறக்கப்படலை பணம் கிடைச்சா அங்கே இடம் கிடைக்க மாட்டேங்குது இடம் கிடைச்சா பணம் கிடைக்க மாட்டேங்குது என்ன செய்கிறது வாழ்க்கையில் ஒரு பெரிய போராட்டம் தடுமாற்றமான சூழ்நிலை முன்னிறுவ முடியாதபடி தடை பின்னால் இருந்த மாபத்து வருகிறது சத்துரு வெள்ளம் போல வருகிறான் என்ன செய்வது என்று கலங்கி நிற்கிறீங்களா ஆண்டு ஒரு உங்களை பார்த்து சொல்லுகிறார் என் பிள்ளைகளே பயப்படாதங்க இந்த சூழ்நிலைகளை கண்டு பயப்படாதருங்க முன்னால் செங்கடல் அலை கொந்தளித்து கொண்டு இருக்கிறது அதுக்குள்ளே இறங்கின செத்து போயிடுவோமே எப்படி வழி இல்லையே பயப்படாதங்க பின்னால் சத்துரு துரத்தி கொண்டு வருகிறான் வெள்ளம் போல வருகிறான் நம்ம அழிக்க வருகிறான் அத மண்ணே நமக்கு பலன் கிடையாது கலங்கி நிற்கிறீங்களா அன்று சொன்னாரே பயப்படாதங்க நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம் நீங்கள் நின்று கொண்டு உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள் பயப்படாதிருங்கள் நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள் ஸ்டாண்ட் ஸ்டில் அண்ட் சி த செலிப்ரேஷன் ஆஃப் த லாட் டுடே சும்மா நின்று வேடிக்கை பாருங்கள் அண்டு சொல்கிறாரு நீ ஒன்றும் பண்ண வேண்டாப்பா நீ என் பிள்ளைங்க பயப்படாதங்க நான் இருக்கிறவங்களுக்கு நீங்கள் நின்று கொண்டு வேடிக்கை பாருங்கள் அப்படின்னு ஆண்டு சொல்கிறார் ஏன்னா நான் உங்களுக்காக யுத்தம் பண்ண போகிறேன் நான் இந்த பிரச்சனையில தலையிட போகிறேன் நான் உங்களுக்கு ஒரு வழி உண்டாக்க போகிறேன் நீங்கள் ஒன்றும் பண்ண வேண்டாம் சும்மா வேடிக்கை பாருங்கள் அண்டு சொல்லுங்கிறா இன்னைக்கு நீங்கள் கலைஞர் நெருக்கலாம் இதுக்கு என்ன பண்ணனு எனக்கு தெரியல இந்த மாதிரி நெருக்கத்தில் இருக்கிறேனே அப்படின்னு கலைஞர் நிக்கிறீங்களா அன்று சொல்ற நீ ஒன்று செய்ய வேண்டாம் பிள்ளையை என் மகனே என் மகளே நீ ஒன்று செய்ய வேண்டாம் சும்மா நின்று பார் நான் உனக்கு அங்கே எல்லாத்தையும் செய்கிறேன் அப்படின்னு ஆண்டு சொல்றார் இப்போ அண்டஸ் சொல்றார் நீ நின்று வேடிக்கை பாரு நான் உனக்கு என்ன ரட்சிப்பை செய்யறேன் நீ பாரு இன்றைக்கு காண்கிற இகத்தியரை நீ என்றைக்கும் காண மாட்டாய் வெள்ளம் வெள்ளம்போல வருகிறானா உன்னை அழித்து விடும்படியாய் வருகிறானா பொல்லாத மனிதர்கள் எழும்பி உன்னை அழித்து விடும்படி பிரயாசப்படுறாங்களா இனி அவங்களை நீ பார்க்கவே மாட்டே சத்திரு போல எழும்பி உன்னை அழிக்க நினைக்கிறானே இனி உன் வழியாய் உன் வர முடியாது நான் என்ன பண்ணுகிறேன் என்பதை நீ பார் என் ஆண்டு பார்த்து சொல்லுகிறார் ஆ பிரியமானவர்களே என்ன நடந்தது கீழே நீ வாசை பார்த்தா ரொம்ப அற்புதமான ஒரு காரியம் ஒரு வழியுமே இல்லையே தப்பிக்கிறதுக்கு அலைங்க நிற்கிறாங்க முதலாவது ஆண்டு என்ன செய்தார் தெரியுமா அவங்களை வழி நடத்த மேகஸ்தம்பம் ராத்திரி அக்னி ஸ்தம்பம் அவங்களுக்கு முன்னால் போகும் ஆண்டு ஒரு பின்னால் கொண்டு வந்து பார்வனுடைய சேனைக்கும் இவர்களுக்கு நடுவாக நிறுத்தினார் ஸ்டாப் இதுக்கு மேலே வராது என் பிள்ளைகளை நெருங்காது சாத்தானுடைய எல்லைக்கு ஒரு முடிவை வைத்து விட்டார் இதுக்கு மேலே வரக்கூடாது என் பிள்ளைகளை நெருங்கக்கூடாது வெள்ளம் போல சத்துரு வருவான் அப்படியே சுனாமி மாதிரி உங்களை சுருட்டி அழித்து விடுகிற மாதிரி அண்டு சொல்லுவார் ஆவியானவர் கொடியேற்றுவார் ஸ்டாப் இதுக்கு மேலே வராத என் பிள்ளைகளை நெருங்காத பயப்படாதுங்க வெள்ளம் போல வரும் பய மாதிரி வரும் பக்கத்தில் வரும் அண்டை சொல்லுவார் ஸ்டாப் அதை கடந்து வர முடியாது உங்களை தொட முடியாது பயப்படாதங்க பயமுறுத்த முடியும் உங்களை சேதப்படுத்த முடியாது தொட முடியாது ஆனால் தான் ஆண்டவர் சொல்லார் பயப்படாத சூழ்நிலை கண்டு ஆண்டவர் முதலாவது அக்னி ஸ்தம்பத்தை கொண்டு வந்து நடுவே நிறுத்தி அந்த சேனையை நிறுத்துகிறார் அந்த இரதப்படை கலங்கி நிறுக்கிறது அப்படிதான் ஆண்டோரித்தம் பண்ணுவார் அவர் இயற்கைக்கு மேற்பட்ட காரியத்தை செய்கிறவர் இதுக்கு மேலே வராத ஒரு தேசத்தினுடைய இராணுவத்தை ஆண்டவர் தடைப்படுத்தி நிறுத்துகிறார் என் பிள்ளைகளை நெருங்காத என்று சொல்லி கத்தருங்கள் பட்சத்தில் இருக்கும்போது ஒரு தேசத்தின் இராணுவம் கூட உங்களை வந்து செய்து விட முடியாது அப்படி பாதுகாக்கிற ஒரு தேவன் பயப்படாதுங்க சூழ்நிலைகளை கண்டு அடுத்து இப்போ என்ன செய்றாங்க வந்து ஆபத்து நாண்டு நிறுத்திட்டாரு இனி எவ்வளோ நேரம் அந்த கடற்கரையில் உட்கார்ந்து முடியும் அடுத்து என்ன அடுத்து என்ன சரி அதை ஸ்டாப் ஆகிட்டு இன்னொரு பிரச்சனை கடல் இருக்குற அன்றை சொல்றாரு மோசை கடலை பிளந்து விடு கடலை ரெண்டாய் பிளந்து அதுக்கு நடுவில் நடத்துகிறார் கிட்டத்தட்ட பதினேழு கிலோமீட்டர் தூரம் கடலரே தேவன் ரெண்டாய் பிழக்கிறான் வெட்டாந்தரையில நடந்து போனார்கள் என்று வேதம் சொல்லுகிறார் ஒரு தண்ணீர் இருக்கிற இடத்துல பிளந்து அதனுடைய ஈரப்பசை இருக்கும் அந்த ஆண்டு வசனம் சொல்லுகிற வெட்டாந்தரையில் நடந்து போனார் ட்ரைலேண்டில் நடந்து போனாங்க அந்த அளவுக்கு அற்புதம் செய்யக்கூடிய வல்லமை ஆண்டவருக்கு உண்டு ரெண்டு பக்கம் தண்ணீர் மதில் சுவரை போல நிற்கிறது அதை கடந்து போனார்கள் அந்த இடத்தை போய் பார்த்த இந்த செங்கடலை நான் பார்த்தேன் அதை பார்க்க அதெல்லாம் கால் மிதித்து நிற்கும்போது இந்த சம்பவத்தை நினைத்த போது எனக்கு புல் அரித்து விட்டது அந்த சந்தோஷம் என் தேவன் எத்தனை பெரியவர் என் கத்தர் எத்தனை பெரியவர் எவ்வளோ பெரிய பிரச்சனை வரட்டும் செங்கடலை போல பிரச்சனை வரட்டும் அது வழிவிட்டே ஆக வேண்டும் என்றால் கத்தர் அதை சிருஷ்டித்த தேவன் உங்களை தடுக்க எந்த சக்தியாலும் முடியாது உங்களுடைய முன்னேற்றத்தை தடுக்க உங்களுடைய உயர்வை தடுக்க எந்த சக்தியாலும் முடியாது கத்தர ரெண்டாய் பிளந்து போடுவார் இன்னைக்கு தடையாயிருக்கிற காரியங்கள் விலகும் இன்னைக்கு தடையாயிருக்கிற காரியங்கள் வழிவிடும் நீங்க முன்னேறி போவீங்க உங்களுடைய வேலையில பிசினஸ்ல வாழ்க்கையில நீங்க முன்னேறி போவீர்கள் தடை விலகும் கத்தர் தடைகளை உடைத்தறிவார் கடலையே பிளந்த ஆண்டவர் உங்களுக்காக அற்புதம் செய்ய மாட்டாரா தன் ஜனத்திற்காக அற்புதம் செய்தவர் இன்றைக்கும் என் பிள்ளைகளுக்காக இதை செய்யணும் அப்படின்ற சூழ்நிலை வந்துட்டா அவர் அற்புதம் செய்ய தயங்க மாட்டார் பயப்படாருங்க அற்புதம் நடக்கும் நீங்க பார்க்க போறீங்க இன்னைக்கு பார்க்க போறீங்க ஒவ்வொரு நாளும் பார்க்க போறீங்க இதுவரை உங்க வாழ்க்கையில பயப்படுத்தி கொண்டிருந்த ஒவ்வொரு பிரச்சனைக்கும் கத்தர் முடிவை உண்டாக்க போகிறார் கடல் பிழந்தாச்சு கத்தர் வழியில நடத்துகிறார் இசுவ மக்கள் அதுக்குள்ள தேவனை துணித்து கொண்டே நடந்து போறாங்க ஆச்சரியமா பார்க்கறாங்க ரெண்டு பக்கமும் தண்ணீர் சுவரை போல நிற்கிறது எவ்வளவு பெரிய ஆச்சரியலை கிரகிக்க முடியாத பெரிய காரியத்தை செய்கிற ஒரு தேவன் நமக்கு இருக்கிறார் ஏன் பயப்படுறீங்க இந்த வியாதியெல்லாம் அப்படின்ற நேரத்தில் மறைஞ்சிரும் ஏசு கிறிஸ்தனுடைய வல்லமைக்கு முன்பாக உங்கள் வியாதியை மாத்திரம் அவருடைய ஐஸ்வர்யத்திற்கு முன்பாக உங்களுடைய கடன் பிரச்சனையை மாத்திரம் அவருடைய ஆசிர்வதிக்கிற கரத்திற்கு முன்பாக உங்களுடைய தேவைகளையை மாத்திரம் அவர் செய்வார் விசுவாசிங்க இந்த வாக்குத்தத்தை எனக்குரியது என்னோட ஆண்டவர் பேசுகிறார்னு விசுவாசிங்க கடலுக்குள்ளே நடந்து போகிறாங்க இப்போ அக்னி ஸ்தம்பத்தை கத்தர் விளக்குகிறார் மறுபடியும் சேனை துரைத்து கொண்டே வருகிறாரு அவங்க பார்க்குறாங்க கடலுக்கு நடுவில் தெய்வ ஜனங்கள் நடந்து போகிறாங்க பார்வோனுடைய இறுதியை கடினப்படுகிற சொல்ல நம்மளும் போகலாம் அதான் அவங்க எடுத்த தவறான முடிவு அதுக்கு தான் ஆண்டர் அக்னி ஸ்தம்பத்தை விலக பண்ணினார் பின்னால் துரத்துக்கிட்டே வா சில அப்படி ஆண்டர் அனுமதிப்பா துரத்திக்கிட்டே வர விடுவார் ஏன் தெரியுமா அவனுக்கு அழுவி சமீபத்தை விட்டார் கடலுக்குள்ள வந்து கத்தர் தான் சிக்க வைக்கிறார் தேவ பிள்ளைகள் கடலை கடந்து போயிட்டாங்க அந்த கடலுக்கு நடுவில் ஆண்டவர் அந்த சத்ருவின் சேனையை அழித்து போட்டார் என்று வேதம் சொல்லுகிறார் சத்ருடைய கிரி அழிக்கப்படும் உங்களுக்கு ஒருவருமாய் எழும்புகிற வல்லமைகள் அழிக்கப்படும் காணாமல் போக அதான் என்று சொல்லுகிறார் இன்றைக்கு நீங்கள் காண்கிற எகிப்தியரை என்னை என்றைக்கும் காண மாட்டீங்க இருவரை உங்களை அடிமைப்படுத்தி வேதனைப்படுத்தினாங்களே உங்களை துன்பப்படுத்தினாங்களே இனி அவங்கள காண மாட்டீங்க கத்தர் வேறு அறுத்து விட்டார் அதுதான் தேவன் நம்முடைய தேவன் சர்வ வல்லமை உள்ளவர் நீங்கள நானும் ஆராதிக்கிற அந்த ஆண்டவர் சர்வ வல்லமுள்ள தேவன் பயப்படாருங்க எந்த சூழ்நிலையும் உங்களுக்காக மாற்றுவார் விசுவாசிங்க அவர்கிட்ட ஜெபிங்க அவரை தேடுங்க அவர் உறுதியா பற்றி கொள்ளுங்க அற்புதத்தை காண்பீங்க இப்ப நாம ஜெபிக்கலாமா இதே மாதிரி அற்புதம் உங்க வாழ்க்கையில் நடக்க போகிறது வழி திறக்கப்பட போகிறது தடை மாற போகிறது சத்துருடைய கிரிய அழிக்கப்பட போகிறது நீங்க விடுதலையோட மகிழ்ச்சியோடு துதித்து கொண்டு முன்னேற போறீங்க நம்மை ஜெபிக்கலாமா வேலை இல்லையா உங்களுக்காக ஒரு வழி திறக்கப்படும் பிசினஸ்ல தடையா தடை நீங்கி வழி உண்டாகும் திருமண காரியத்தில் தடையா தடை நீங்கும் காரியமாய்க்கும் கர்ப்பத்தின் கனி காரியத்தில் டாக்டர்ஸ் எல்லாம் ஒரு மாதிரி சொல்கிறாங்களா எல்லாத்தையும் பொய்யாக்கும்படி உடைய கர்ப்பம் ஆசிர்வதிக்கப்படும் ஐயோ இந்த வியாதி வந்துட்டு இனி அவ்வளோதான் சாக வரைக்கும் மாத்திரை மருந்து தான் சொல்கிறாங்களா ஆண்டோடைய ஒரு தொடுதல் எல்லா சூழ்நிலையும் மாற்றி நல்ல ஆரோக்கியத்தை கொடுத்து விடும் நம்ம ஜெபிக்கலாமா நான் உங்களுக்கு ஆண்டோர் அற்புதம் செய்யும்படி இந்த வாக்குத்தத்தை நிறைவேறும்படி ஜெபிக்க போகிறேன் இந்த வாக்குத்தத்தை எனக்குரியது என்று நீங்கள் விசுவாசிங்க நான் விசுவாசிக்கிறேன் உங்கள்கிட்ட பேசும்போது என் உள்ளத்தில் கழிவுறுதல் இந்த வாக்குத்தத்தை எனக்கும் உரியது எனக்கும் இந்த மாதிரி அற்புதம் இந்த மாதத்தில் நடக்கப் போகிறது என்பதை நான் விசுவாசிக்கிறேன் நம்ம ஜெபிக்கலாமா முடிந்த முழங்கால் படிங்க கை கோப்பி கொள்ளுங்கள் ஆண்டோடைய முகத்தை பாருங்கள் அல்லது உங்களுடைய வலது கரத்தை நீட்டிக்கொள்ளுங்கள் டிவிக்கு நேராக கரத்தை நீட்டிக்கொள்ளுங்கள் உங்களோட இணைந்து ஒருமனப்பட்டு நான் ஜெபிக்க போகிறேன் ஆண்டோடைய வல்லம் எங்களுக்குள்ள இறங்கும் அற்புதம் உங்களுக்கு நடக்கும் இந்த பயமுளை விட்டு விலகும் ஒரு அற்புதத்தை காண்பீங்க தகப்பனே அருமையான பிள்ளைகளுக்காக நான் உமை துடிக்கிறேன் நீர் வருஷத்தை நன்மையினால் முடிசூட்டுகிற தேவன் ஒவ்வொரு நாளையும் ஆசீர்வதிக்கிற தேவன் இந்த புதிய மாதத்தின் முதல் நாளுக்காக சுத்திரம் இந்த மாதத்தில் நம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் வைத்திருக்கிற ஆசிர்வாதங்களுக்காக சுத்திரம் பயப்படாதிருங்கள் என்று சொன்னீரே யார் யார் இப்பொழுது பயந்து கொண்டிருக்கிறார்களோ எதை குறித்து பயந்து கொண்டிருக்கிறார்களோ இயேசுவின் நாமத்தில் அந்த பயங்கள் உள்ளத்தை விட்டு விலகட்டும் இயேசுவின் நாமத்தில் பயத்தை கடிந்த புறப்படுத்துகிறேன் பயத்தை கொண்டு வருகிற பொல்லாத ஆவி இயேசுவின் நாமத்தில் விலகி போகட்டும் என்று கடிந்து கொள்ளுகிறேன் சூழ்நிலைகளை குறித்த பயம் மனிதர்களை குறித்த பயம் தேவைகளை குறித்த பயம் தடைகளை குறித்த பயம் எல்லா பயங்களும் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது விலகட்டும் உம்முடைய ஜனங்கள் தைரியமாயிருக்கும்படி கத்தர் வெள்ளப்படுத்தும் எல்லா பயத்தை நீர் விலைக்கு போடுகிறதற்காய் சுதந்திரம் உம்முடைய ஜனத்திற்காக தடைகளை மாற்றி கடலுக்கு நடுவே வழி திறந்த தேவன் இதோ இதோமுடைய பிள்ளைகளுக்காக வழிகள் திறக்கப்படட்டும் படிப்பிற்காக வழிகள் ஏசுபே நாமத்தில் திறக்கப்படட்டும் பிசினஸுக்கான வழிகள் ஏசுபே நாமத்தில் திறக்கப்படட்டும் வேலைகளுக்கான வழிகள் ஏசுபே நாமத்தில் திறக்கப்படட்டும் அண்டுரை காரியங்கள் வாய்க்கட்டும் அற்புதங்கள் நடக்கட்டும் குறைவுகள் நீங்கட்டும் சகல தடைகளும் மாறட்டும் இந்த மாதத்தில் அவங்க அற்புதத்தை கண்டு மகிழணும் ஒரு அற்புத மாற்றம் உண்டாக வேண்டும் இயேசுவின் நாமத்தில் அற்புதம் நடப்பதாகும் தகப்பனே சத்துருக்கள் பொருளாத சத்துருவாகிய பிசாசானவன் உம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் அழிக்கும்படி வெள்ளம் போல எழும்பி வருகிற மந்திர கிரியைகள் வில்லி சொன்னிய வல்லமைகள் சாத்தானுடைய சகல கிரியைகளும் இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்பட்டு போகட்டும் இப்பொழுது அந்த கிரியைகள் சுட்டரிக்கப்பட்டு போகட்டும் மந்திர வல்லமைகள் அழிந்து போகட்டும் இயேசுவின் நாமத்தின் விடுதலை உண்டாகட்டும் இப்பொழுதே இப்பொழுதே இதோ ஜெபித்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் மேல் உம்முடைய வல்லமை இறங்குகிறதற்காய் நன்றி அக்னியாய் ஆவியானவர் இறங்குகிறதற்காய் நன்றி சாத்தனுடைய கிரியைகள் அறி எறிகிறதற்காய் சுதந்திரம் மந்திர வல்லமைகள் அழிகிறதற்காய் சுதந்திரம் சத்துருவை சங்கரித்து போடுகிறதற்காய் சுதந்திரம் இன்னைக்கு வழி திறக்கப்படட்டும் ஏதோ வியாதி உள்ள பிள்ளைகளுடைய சுகத்துக்காக ஜெபிக்கிறேன் எந்தோ கரத்தை நீட்டி என்னோடு இணைந்து ஜெபிக்கிற இந்த மகள் மீது கரம் வைக்கப்படட்டும் இந்த மகன் மீது முடி கரம் வைக்கப்படட்டும் போர்லாத கேன்சர் வியாதி மறையட்டும் இயேசுவின் நாமத்தில் கட்டிகள் இயேசுவின் நாமத்தில் மறையட்டும் கர்ப்ப பயில் இருக்கிற கட்டி மறைந்து போகட்டும் மார்பில் இருக்கிற கட்டி மறையட்டும் இயேசுவின் நாமத்தின் கழுத்தில் இருக்கிற தைராய்டு கட்டிகள் மறையட்டும் இயேசுவின் நாமத்தின் இந்த சகோதரிக்கு விடுதலை உண்டாகட்டும் இந்த சகோதரனை தொடும் அண்டூரின் மூக்கிலே மூச்சுவிட முடியாதபடி அடைத்துக் கொண்டிருக்கிற கட்டி இயேசுவின் நாமத்தில் மறையட்டும் அற்புத சுகம் உண்டாவது கைகள் கால்களுக்குள் வல்லமை இறங்கட்டும் ஆத்திரை திசை கட்டிந்து கொள்கிறேன் இயேசுவின் நாமத்தின் நடக்க முடியாத கால்கள் பலன் கொள்ளட்டும் இது படித்திருக்கிறவள் எழும்பி நடக்கட்டும் இயேசுவின் நாமத்தில் கால்களுக்குள் வல்லமை இறங்கட்டும் இயேசுவின் நாமத்தின் பொல்லாத சத்துருவே பொல்லாதலவினப்படுத்துகிற ஆவியே உனக்கு விரோதமாய் நான் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் உன் கையை இயேசுவின் நாமத்திங் இந்த கால்கள் பலன் கொள்ளட்டும் கைகள் பலன் கொள்ளட்டும் எலும்பி நடக்கட்டும் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் உம்முடைய வல்லமை தொடுகிறதற்காக நன்றி இயேசுவின் நாமத்தில் அற்புதம் நடக்கிறதற்காய் நன்றி சகல வியாதிகளும் வெல்லகட்டும் இயேசுவின் நாமத்திங் இனி உங்களை ஆரோக்கியமாய் சந்தோஷமாய் மகிழ்ந்திருக்கும்படி கத்தை செய்யும் கத்தர் இன்றைக்கு காண்கிற ஹிப்தியரை இன் இன்றைக்கும் காண மாட்டீர்கள் என்று சொன்னி இன்றைக்கு கண்டந்த வியாதிகள் இனி ஒரு நாளும் காணக்கூடாது இன்றைக்கு கண்டந்த சத்தருடைய கிரியைகள் எதிர்ப்புகள் இனி ஒரு நாளும் காணப்படக்கூடாது அற்புதம் மாற்றம் உண்டாகட்டும் ஆண்டு கரம் தொட்டதற்காய் நன்றி அற்புதம் செய்து விட்டதற்காய் ஸ்தோத்திரம் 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 இதுவமுடைய வல்லமை இறங்கினதற்காக அற்புதம் நடந்து விட்டதற்காக ஸ்தோத்திரம் அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிறேன் உம்முடைய பிள்ளைகள் உமலை மகிழ்ந்திருக்கும்படி இந்த நாள் முதல் ஆச்சரியமான மாற்றங்களை கண்டு மகிழட்டும் உம்முடைய கரம் கூட இருந்த நடத்தட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜிபிக்கிறேன் பிதாவின் ஆமேன் ஆமை